சார் வணக்கம்.
வணக்கம்
சார், நேற்றைய தினம் திருப்பரங்குன்றத்துல மகா தீபத்தின் போது ஏற்பட்ட காவல்துறையினருக்கும் இந்து முன்னணி அமைப்புகளுக்கும் ஒரு தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. இது தொடர்பா காவல்துறை சார்பாக இந்து முன்னணி அமைப்பினர் வந்து ஒரு பதிமூணு பேர் கைது பண்ணியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க
சார்? அதாவது திமுக அரசு இந்துக்களுக்கு எதிரான ஒரு வன்முறையை கட்டவிழ்த்து விட்டுக் கொண்டே இருக்கிறது. திமுக என்கிற அரசியல் கட்சி இந்துக்களுக்கு எதிராக இருக்கலாம், அதுவே சட்டப்படி தப்பு தான். பட் இருந்தாலும் கூட ஒரு அரசு அப்படி இருக்கக்கூடாது. நீங்க வந்து ஸ்ரீ ஸ்ரீரங்கம் ரங்கநாதரையும் தில்லை நடராஜரையும் பீரங்கியின் வாய் கொண்டு பிளக்கும் நாள் அன்னாலே என்னாலோ அன்னாலே எங்களுக்கு பொன்னாள்னு சொன்ன கட்சியா இருக்கலாம். ஆனா நீங்க ஒரு அரசாக மாறிவிட்ட பிறகு அனைவருக்குமான அரசாக இருக்க வேண்டும். இந்துக்கள் தங்களுடைய வழிபாட்டு உரிமை என்பது அவர்களுக்கு தரப்பட்டிருக்கிற அரசியல் அடிப்படை உரிமை. அண்ணல் அம்பேத்கர் அரசியலமைப்பு சட்டத்துல அந்த அடிப்படை உரிமையை எங்களுக்கு வழங்கியிருக்கிறார். அதை தடுப்பதற்கு இந்த மண்ணில் எவனுக்கும் அதிகாரம் கிடையாது. இதுதான் அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிற செய்தி. இதுல நேற்று நடந்தது ஒரு ரொம்பவும் ஒரு மோசமான ஒரு காட்டாட்சியில் நடக்கிற ஒரு விஷயம். ஏன்னு சொன்னா உயர்நீதிமன்றம் சொன்னதற்கு பிறகும் கூட அந்த ஆணையை நாங்கள் மதிக்க மாட்டோம் என்று ஒரு அரசு திமிராக திமிர்த்தனமாக பேசுகிறது என்று சொன்னால் அந்த அரசு இந்துக்களுக்கு எதிரான எவ்வளவு பெரிய வன்மத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்துக்கள் தங்களுடைய சாதாரண ஒரு வழிபாட்டு உரிமையை அடைவதற்கு கூட பல ஆண்டு காலமாக பல நூற்றாண்டு காலமாக அவர்கள் ஏற்றி ஏற்றி வந்த ஒரு விளக்கு தூண்ல விளக்கு ஒரு விளக்கு ஏற்றுவதற்கு கூட அவர்கள் போராட வேண்டும் என்று சொன்னால் தமிழக மண்ணில் இந்துக்கள் இரண்டாம் தர குடிமக்களாக மாறிவிட்டிருக்கிறார்கள். முருகன் முருகப்பெருமான் தமிழருடைய முதல் கடவுளாக இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய முதல் வீடு திருப்பரங்குன்றம். அதுல ஒரு விளக்கு கூட ஏற்ற முடியவில்லை என்று சொன்னால் இனி மேற்பட்டு சொரணை உள்ள எந்த தமிழனும் திமுகவிற்கு வாக்களிக்க மாட்டான்.
சார்? தொடர்ந்து இந்த சம்பவத்தை பொறுத்தவரை பாதுகாப்பை கருதி, அதாவது கடந்த முறை ஏற்பட்ட அசம்பாவிதம் போல மேலும் ஏற்படாம இருக்கிறதுக்காக வந்து இந்த பாதுகாப்பு பணி ஈடுபட்டதா?
என்ன கடந்த முறை அசம்பாவிதம்? என்ன கடந்த முறை அசம்பாவிதம் நடந்தது?
இல்ல சார், இப்போ அங்க போற வழியில வந்து தர்கா இருக்கிறது, முன்னெச்சரிக்கை நடவடிக்கையா இது போல பாதுகாப்பு பணிகளை ஈடு இல்ல அசம்பாவிதம்
இல்ல சார், போன தடவை என்ன அசம்பாவிதம் நடந்தது? நீங்க தர்கா இருக்கு. இப்போ இஸ்லாமிய பெருமக்கள் வந்து உங்கள்கிட்ட சொன்னாங்களா?
ம் ஆ இல்ல இல்ல சார், இல்ல
இஸ்லாமிய பெருமக்கள் இல்ல, இஸ்லாமிய பெருமக்கள் சொல்றது கேளுங்க சார். இஸ்லாமிய பெருமக்கள் வந்து அந்த இடத்துல விளக்கு எரிவதனால எங்களுக்கு அப்படியே எரியுதுன்னு உங்கள்கிட்ட சொன்னாங்களா?
ம் இல்ல இல்ல
இல்ல அந்த வழக்கு அந்த வழக்கு இஸ்லாமியர்கள் போட்டாங்களா?
இல்ல
யார் போட்டது?
இல்ல சார், இப்போ இந்த
இப்ப வழக்கு யார் போட்டது? இப்ப வழக்கு ராம ரவிக்குமார் வந்து பெட்டிஷனர், ஆப்போசிட்ல அப்பீல் போட்டது யாரு?
ஆமா சொல்லுங்க சார்.
இந்து அறநிலையத்துறை. இந்து அறநிலையத்துறையோட வேலை என்ன?
ஓகே.
அந்த விளக்கு ஏத்துறதுக்கு தான் அந்த இந்து அறநிலையத்துறை இருக்கு. அதுக்கு தான் உனக்கு சம்பளம்.
ம் ம்
அமைச்சர்ல இருந்து அதிகாரிகள் வரைக்கும் இந்துக்களினுடைய உண்டியல் காசு எடுத்து தான் நீங்க வந்து செலவு பண்ணிட்டு இருக்கீங்க.
ம்.
அமைச்சர் போற காருக்கு பெட்ரோல் போடுறது இந்து இந்துக்களுடைய உண்டியல் காசு. அந்த அதிகாரிகள் வந்து முந்திரி பகோடா தின்னுட்டு மீட்டிங் போட்டுக்கிட்டு உட்காந்து தின்னுட்டு இருக்கிறது இந்துக்களுடைய காசு.
ம்.
ஆனா இந்துக்கள் உரிமையை ஒரு விளக்கேற்றுவதற்கு கூட நீங்க தடுக்கிறீங்க, அதுக்கு நீங்க வந்து மேல்முறையீடு போறீங்க அப்படின்னு சொன்னா இது எவ்வளவு பெரிய காட்டு மிராண்டித்தனம்.
ம்.
இதுக்கு பதில் சொல்லுங்க.
ஓகே சார், இப்போ காவல்துறையினர் இந்த பதிமூணு பேரை வந்து கைது பண்ணிருக்காங்க. இப்போ இது அடுத்த கட்ட வந்து போராட்டங்களை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்றதுக்கு என்ன மாதிரி நடவடிக்கைகளை வந்து இப்ப இந்து முன்னணி சார்பாகவோ இல்ல பாஜக தரப்பு சார்பாக இதை எடுக்க இருப்பீங்க சார்?
இதற்கு மேல இது அரசுக்கும் நீதிமன்றத்துக்கும் பிரச்சனை சார். கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுங்கிறது அதுதான்.
ம்.
நாங்க வந்து நீதிமுறைப்படி அரசியலமைப்பு சட்டத்தில் எங்களுக்கு கொடுத்த அடிப்படை உரிமையை நாங்கள் நிலைநாட்டி விட்டோம். இப்பொழுது இருக்கிற பிரச்சனை நீதிமன்ற ஆணையை காற்றில் பறக்க விட்ட மாநில அரசிற்கும் நீதிமன்றத்திற்கும் எதிராக இருக்கிற ஒரு நடைமுறை. கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டுக்கு அவங்க பதில் சொல்லி ஆக வேண்டும். ஏன் வந்து நேற்றைய தினம் அவ்வளவு நீதிமன்றம் அவ்வளவு தூரம் முயற்சித்து சிஎஸ்ஐஎஃப் வந்து கூட பாதுகாப்புக்கு அனுப்பியது என்று சொன்னால், அந்த மலையில முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாள்ல ஒரு நாள் நேற்று கார்த்திகை தீபத்துல மட்டும்தான் விளக்கு ஏற்றப்படுகிறது. அந்த ஒரு நாள் ஏற்றப்படாமல் போய்விட்டால் அடுத்து ஏற்றப்பட முடியாது. அப்போ எக்ஸிக்யூட் பண்றதா இருந்தா அந்த ஒரு நாள்ல தான் எக்ஸிக்யூட் பண்ண முடியும். அதற்காகத்தான் நீதிமன்றம் அவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த ஆணையை நிறைவேற்ற முயற்சி. அதாவது இந்த இந்தியாவிலேயே, இன்னும் சொல்ல போனா தமிழக அரசியல் வரலாற்றிலேயே நீதியை காப்பாற்றுவதற்கு நீதிமன்றங்களே போராட வேண்டிய ஒரு நிலைமை தமிழகத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. நீங்க அண்ணா அண்ணா பல்கலைக்கழக விவகாரத்துல ஞானசேகரன் விஷயத்துல எஸ்ஐடி போட்டாங்க நீதிமன்றம். ஏன் போட்டாங்க?
ம்.
அதற்கு முன்பாக அதே சென்னை உயர்நீதிமன்ற அமர்வு ஒரு கட்டிட தொழிலாளியினுடைய குழந்தை, ஒரு ஐந்து வயது ஐந்து வயது குழந்தை பால் வன்புணர்வுக்கு ஆட்படுத்தப்பட்ட போது அந்த கொடூரத்திற்கு எதிராக புகார் அளிக்க சென்ற அந்த பெண்ணுடைய க தாய் தந்தையினரை அந்த காவல் ஆய்வாளர் கொடுமைப்படுத்திய நிகழ்வுல நீதிமன்றம் தலையிட்டு தானாக முன் வந்து சிபிஐ விசாரணைக்கு கோரியது. அந்த வழக்கை கூட உச்சநீதிமன்றம் சென்று பல கோடி ரூபாய் செலவு செய்து அதற்கு ஸ்டே வாங்கிட்டு வந்தாங்க. அதனாலதான் அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துல சிபிஐ தேவை எஸ்ஐடி சென்னை உயர்நீதிமன்றம். நீதிமன்றமே நீதியை காப்பாற்றுவதற்காக திமுக அரசிடம் போராடி கொண்டிருக்கிறது. இதுதான் மக்கள் அவர்கள் சொல்லுகிற செய்தி.
சார், கண்டிப்பாக உங்களுடைய இணைப்பில் வந்து உங்களுடைய தகவலை பகிர்ந்தமைக்காய் நன்றி சார்.
நன்றி.